Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் ஒன்று, அதுல இருக்கக்கூடிய பயிற்சி பதினைந்து, இதனுடைய Dictation ரெண்டு லெவலும் தொடர்ந்து வரப்போகுது. மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்க நிலைப்பகுதி பாகம் ஒன்று.
பயிற்சி எண் பதினைந்து. எதையும் செய்வதற்கு முன்பு ஆலோசனை செய்வது அவசியம். எந்த விஷயத்தையும் நன்றாய் தேர்ந்து தெளிந்து அதற்கு மேல் காரியங்கள் பலவற்றை முறையாக செய்ய முனைவது சுலபமாக வெற்றி காண வழிவகுக்கும். இந்த புஸ்தகத்தில் கண்டுள்ள விதிகளை படித்து உதாரணங்கள் பலவற்றையும் பன்முறை எழுதி பழகினால் அவற்றை நாளடைவில் எளிதாக எழுதலாம். நாளாவட்டத்தில் வேகமும் அதிகமாகும். அவற்றால் நல்ல பயன் ஏற்படும். அதற்கு நாள்தோறும் குறித்த நேரத்தில் பழக்கம் செய்யும் ஒரு வழக்கம் இருப்பது அவசியம். நல்ல தாளில் கூர்மையான பென்சிலினால் அவற்றை ஆரம்பத்தில் எழுதி பழகினால் பின்னர் நல்ல பேனாவால் எழுதி பழகலாம்.
காலை நேரம் பழக்கத்திற்கு சிறப்பாக அமையக்கூடும். ஜாதி வித்தியாச உணர்ச்சி இன்றி நாம் ஒருவரோடொருவர் பழகினால் பலவற்றையும் தெரிந்து கொள்ள வாய்ப்பும் கிடைக்கும். நமது வாழ்நாளில் எல்லா கலைகளையும் கற்க வழி இல்லை. எனவே கற்க எண்ணி ஆரம்பித்த இந்த கலையில் நல்ல தேர்ச்சி பெற ஊக்கமும் உழைப்புமே தேவை. உழைப்புக்கு இணை எதுவும் இல்லை.
தொடக்க நிலைப்பகுதி பாகம் ஒன்று.
Increasing speed.
பயிற்சி எண் பதினைந்து. எதையும் செய்வதற்கு முன்பு ஆலோசனை செய்வது அவசியம். எந்த விஷயத்தையும் நன்றாய் தேர்ந்து தெளிந்து அதற்கு மேல் காரியங்கள் பலவற்றை முறையாக செய்ய முனைவது சுலபமாக வெற்றி காண வழி வகுக்கும். இந்த புஸ்தகத்தில் கண்டுள்ள விதிகளை படித்து உதாரணங்கள் பலவற்றையும் பன்முறை எழுதி பழகினால் அவற்றை நாளடைவில் எளிதாக எழுதலாம்.
நாளாவட்டத்தில் வேகமும் அதிகமாகும். அவற்றால் நல்ல பயன் ஏற்படும். அதற்கு நாள்தோறும் குறித்த நேரத்தில் பழக்கம் செய்யும் ஒரு வழக்கம் இருப்பது அவசியம். நல்ல தாளில் கூர்மையான பென்சிலினால் அவற்றை ஆரம்பத்தில் எழுதி பழகினால் பின்னர் நல்ல பேனாவால் எழுதி பழகலாம். காலை நேரம் பழக்கத்திற்கு சிறப்பாக அமையக்கூடும். ஜாதி வித்தியாச உணர்ச்சியின்றி நாம் ஒருவரோடொருவர் பழகினால் பலவற்றையும் தெரிந்து கொள்ள வாய்ப்பும் கிடைக்கும். நமது வாழ்நாளில் எல்லா கலைகளையும் கற்க வழி இல்லை. எனவே கற்க எண்ணி ஆரம்பித்த இந்த கலையில் நல்ல தேர்ச்சி பெற ஊக்கமும் உழைப்புமே தேவை. உழைப்புக்கு இணை எதுவும் இல்லை.